ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி சாப்பாடு போடுறது, அதை பெருசாக வீடியோ எடுக்கிறது, ஆன்மீக தலங்களுக்கு போய் ஒரு ஆன்மீக இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறான் இவன், இது வந்து அமௌண்ட்டு கம்மியாக வருது, அப்போ ஆன்மீக நித்யானந்தெல்லாம் தனி நாடே வாங்கிட்டான், நம்ம வந்து 5 லட்சம் 4 லட்சம் வச்சுட்டு என்ன பண்ணுறது, நம்ம நாடை வாங்கிட்டா நம்ம ஒரு ஊரை நாள் வாங்கணும் அப்படின்னோடனே. ஸோ அப்போ அந்த லேகிய வியாபாரத்துலேயும் பெருசாக கோடிக்கணக்கிலலாம் வரல, ஆயிரங்கள் லட்சங்கள் வருது, கோடிகள் பல கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் தான் அவன் லட்சியம்.
ம். இப்போ இவரோட லட்சியமே கோடிகள் தான். ம்.
ஜக்கி வாசுதேவ தான் அவன் குரு.
குரு.
ஸோ அப்படி இருக்கும்போது ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் என்ன கை வச்சாங்களோ, மூளை இருக்குன்றதை கண்டுபிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணாங்களோ, அன்னைக்கே இவங்கெல்லாம் வந்து ரெண்டாவது இடத்துல அவன் அகோரி அகோரின்னு போய் இப்போ ட்ரெயினுக்கு காசெல்லாம் பிச்சை எடுத்துட்டு அந்த நாய் வந்துச்சு. அதை வச்சு இவங்க அடிச்சிட்டாங்க காசு, பெட்டி ஈட்டின்னு எடுத்து எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம் பார்த்தா நம்ம போய் கஷ்டப்பட்டு மண்ணில் படுத்திருந்து பிச்சை எடுத்து சோறு தின்ட்டு வந்திருக்கோம். இவங்க நம்மளையும் வச்சு நம்ம பொண்டாட்டியும் வச்சு இவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அப்போ பார்த்துருக்கேன். இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னோடனே லேகியம் விற்கிறான். அப்புறம் வந்து ஏழை அனாதைகளை வச்சு வெளிநாட்டுக்காரன்ட்ட காசு அடிக்கலான்னு பார்க்குறான்.
ட்ரஸ்ட்டு.
அதில் சில ஆயிரங்கள் தான் தேருது. அதுக்கு முன்னாடி அசத்த போவது யாரில் மிமிக்ரிக்கு 2000 ரூபா தான் தர்றாங்க, அது தேரல.
ம். ம்.
ஸ்டாண்டப் காமெடின்னு ஒன்று தனியாக போய் இறங்குறான், அதில் 5000 ரூபா தான் கிடைக்குது.
ஆமாம். ம்.
அதுக்கு அடுத்து அனாதைகளை அடகு வச்சு அதில் 50,000 1 லட்சம் தான் கிடைக்குது. அதுக்கடுத்து லேகியை விற்கிறான், 1.5 லட்சம் 2 லட்சம் தான் கிடைக்குது. இது என்னடா, அடுத்து படம் எடுக்கிறான், அதில் 10 லட்சம் 15 லட்சம் தான் கிடைக்குது. இவன் எப்படா இவங்க 1000 கோடி சம்பாரிச்சாங்க ஜக்கி வாசுதேவங்கெல்லாம்? இப்போ மினிஸ்டரோட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கான்றதுனால ஒரு நாளைக்கு 500 பேர் 100 பேர் ஃபோட்டோ எடுப்பான். அதனால மினிஸ்டருக்கு லிங்க் இருக்குது, மத்திய அமைச்சருக்கு லிங்க் இருக்குது, மோடிக்கு லிங்க் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ரைட்டா? அதே நேரத்தில் இவன் நெருங்கி ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணுறான்னா அப்பாயின்மெண்ட் வாங்காமல் பார்க்க முடியாது. இந்த பிஏலாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ம்.
இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சங்கிகளோ திருட்டு நாய்ங்களோ இது மாதிரி ஆன்மீகன்ற பேரில் உள்ளே புகுந்து மடை மாற்றக்கூடிய இது பண்ணுறவனா எவனும் நுழைய முடியாதுன்ற காரணம் அந்த தமிழாசிரியர் போன்ற ஒருத்தர் இருப்பான், அவன் ஊரே அடித்து துரத்திடுவான். ஒருத்தனை வந்து ஜட்ஜு பண்ண தெரியாமல் அங்கே கொண்டாந்து விட்டதை அந்த பொம்பளையை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் போடணும், துரத்தி விடணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இவன் ஒரு திருடனாக இருந்தால் கூட அவனை கூப்பிட்டீங்கல்ல, நீங்கள் தான் வரவேற்றிருக்கீங்க, அதனால் அவனை அந்த ஆஸ்பெக்டில் குறை சொல்ல முடியாது.
ஆமாம்.
அவன் ஏதோ ஒரு இதை பற்றி அவனுக்கு தெரிஞ்சதை பேசுகிறான்னு வைக்கலாம். ஆனால் அவன் வந்து நீ யார் யாருன்னு கேட்டான் பாருங்க, அதற்காக அவனை உள்ள தள்ளணும்.
ம். Retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி. வணக்கம்.
சார், ஒரு இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ திடீர்னு சில பேர் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆவாங்க. அந்த ட்ரெண்ட் அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதுக்கு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அகோரி சாமியார் அந்த பையன் ஒருத்தன், அப்புறம் இந்த ரஜினி அம்மான்னு சொல்லி ஒரு சாமியார் அவங்க ஒருத்தவங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து INSTAGRAMல இந்த திவாகர்னு ஒருத்தர் இந்த நடிக்கிறேன்ற பேரில் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார். அவர் டாக்டர் திவாகர் அப்படின்றவர்.
இல்லை, அந்த பையன் கூட பாவம், அவன் கூட லூஸ், அவன் என்னத்தையோ வச்சுருக்கான், அவன் பார்க்குறான், எல்லாரும் கூப்பிட்றான், என்னென்னா இது நல்ல தொழிலாக இருக்கே.
இல்லை அந்த மாதிரி ஒரு ஆமாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் பண்ணுறாரு.
ஆமாம்,
அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்திருக்கார். இப்போ நான் சொன்ன அந்த முதல் ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுமே இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு நபர்கள். இந்த மூணாவது நபரும் அதே ஒரு ஆமாம் அந்த மாதிரி ஒரு நபர் தான்.
லௌகீக வாழ்க்கையில் போனவங்க.
maha vishnu அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு நபர் வந்து நேற்றைய தினம் அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் போய் பேசின விஷயம் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ட்வீட் போடுற அளவுக்கு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக அந்த நபர் மேலே ஒரு ஆக்ஷன் எடுப்புன்ற அளவுக்கு மாறி இருக்கு. அவர் பேசிய விஷயங்கள் ஆன்மீக சொற்பொழிவாக மாறினது, அங்கிருந்த ஒரு தமிழாசிரியர் அதை எதிர்த்து குரல் கொடுத்தது, மாற்றுத்திறனாளி பார்வையில்லாத அந்த ஆசிரியர் வந்து குரல் கொடுத்தது அப்படின்றது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. யார் இவர், என்ன பண்றாரு, எதனால இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்தில் எப்படி ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு சார். இது
அதாவது எப்படின்னா ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பெரிய திட்டத்தை போட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
என்ன திட்டத்தை போட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வந்து இதெல்லாமே அடாப்ட், இது யாரோட சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் திருடிய ரெண்டு கொள்கைகள் இருக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய செட்டப் இருக்கு இல்லையா, அந்த செட்டப்பே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்கிட்ட இருந்து திருடியது. ஒன்று கிறிஸ்தவன்ட்ட இருந்து, கிறிஸ்தவ மதத்தை பரப்புறான்ல அவன்கிட்ட திருடியது ஒரு போர்ஷனு.
ம்
வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட்லேருந்து திருடினது.
கம்யூனிஸ்ட் கிட்ட என்ன மாதிரி?
ஆமாம், அந்த கட்டமைப்பை திருடினது.
ம்
எப்படின்னா, ஒரு அமைப்பு அப்படின்னா அந்த அமைப்பு மட்டும் வச்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க முடியாது அப்படின்றக்காக மாணவர்களுக்கு ஒரு அமைப்பு, தொழிலாளர்களுக்கு ஒரு அமைப்பு, ஏன்னா பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு அமைப்பு, சரியா? அது போக இவங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டது வந்து கோயில்களை பாதுகாப்பதற்கு ஒரு அமைப்பு, ஆன்மீகத்துக்கு ஒரு அமைப்பு, அதுதான் மொத்தம் ஆர்எஸ்எஸ்.
ம் ம்
கோயிலை பாதுகாக்கிறதுக்கு ஒன்று, பஜ்ரங் தள்னு ஒன்று, இது வந்து வேறு பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒன்று, இப்படின்னு பிரிச்சுட்டாங்க. எப்படி கம்யூனிஸ்ட்லேருந்து சுட்டது அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு கட்சி ஓவராலாக இருக்கும். அது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் பூராமே இருக்கும். ஆட்டோ தொழிற்சங்கம் இருக்கும், மாட்டு வண்டி தொழிலாளர் சங்கம் இருக்கும், மூட்டை தூக்கும் தொழிலாளர் சங்கம் இருக்கும். இப்படி அந்தந்த பகுதியில் உள்ளவனை இணைச்சு அவனை கொண்டு வந்து மத்திய தொழில் சங்கத்தில் இணைச்சு அதை கொண்டு வந்து கட்சியில் இணைச்சு அவனை கிராஸ் ரூட் வரைக்கும் போகிறது அவர்களுடைய செட்டப். இந்த செட்டப்பை திருடினது தான் ஆர்எஸ்எஸ். திருடிட்டு என்ன பண்ணுறான்னா, அதே ஸ்டைலில் அவன் என்ன பண்ணுறான், அவர்கள் கொள்கை வேறு, இது கொள்கை வேறு. மாணவர்கள் ஏபிவிபி, நீ எஸ்எஃப்ஐன்னு வச்சுருக்கியா, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு, நான் வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் பஜ்ரங் தள்னு ஒன்று வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்து முன்னணி, தமிழ்நாட்டில் வந்து இந்து முன்னணின்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு இந்துக்கள் கோயிலில் மதம் மாற்றம் இதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்படின்னு பிரிவு பிரிவாக வச்சுன்னா இதெல்லாம் என்ன இதில் போயிருக்குன்னா, ஏன்னா இவர்கள்லாம் எலெக்ஷனில் நிற்க மாட்டான். பஜ்ரங் தள், ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க. ஒவ்வொரு பிரிவாக ஒர்க் பண்ணி கடைசியில் மண்டையை கழுவி கொண்டு வந்து ஓட்டு யாருக்குன்னா பிஜேபிக்கு போடணுன்ற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அதை மொத்தமாக குஜராத்திகள் நீங்கள் ஆட்டையை போட்டாங்க, அது வேறு விஷயம். இவங்க கஷ்டப்பட்டு கட்டின கோட்டையை சில பேர்லாம் பொம்பளை பிள்ளையை பெற்று அப்படி வளர்த்து வச்சுருக்கேன் இப்படி வளர்த்து வச்சுருக்கேன்னு சில நடிகைகள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அந்த பால் ஊட்டி சோறு ஊட்டி பால் சோறாக ஊட்டி நெய்யாக தடவி தலை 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 தலைன்னு வச்சு சினிமா நடிகை ஆக்கணும்னு வளர்ப்பாங்க. வளர்த்து எல்லாம் பண்ணோன்னே ரெண்டு படம் நடிச்சுன்னா அதுக்கு அது புரியாமல் எவனோ ஒரு டுபாக்கு அவனோட ஓடி போயிடும். சில யாராவது ஒருத்தரை சொல்கிறேன், அப்போ ஐயோ அப்பான்னு வயிற்றுல வயிற்றுல அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து குஜராத்திகள் ஆட்டையை போட்டாங்க.
ம்
நீங்கள் இப்போ பாலும் தேனுமா கொடுத்து அந்த ஆர்எஸ்எஸ் 50 வருடங்களாக வளர்த்து ஒரு கட்சியை ஆரம்பித்து 80களில் கொண்டாந்துருந்ததுன்னா மோடி அண்டு ஷா ரெண்டு தெய்வங்கள் வந்து டோட்டலாக இவர்கள் தெருவில் விட்டு பிடிங்கிட்டு போயிடுச்சுல. இந்த மாதிரியான இது செட்டப் தான் இது. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இது எதுக்கு இவெண்ட்டை வர்றோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இவங்களுக்கு தேவைப்படுது. பிராமண கட்டமைப்பு இங்கே ஒர்க் அவுட் ஆகலை.
ம் ஓகே.
ஆகலைன்னா அப்படின்னு சொல்லி இவங்க ஆள் தேடிட்டு இவங்க இருக்காங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் என்ன அப்படின்னா, இவங்க பயங்கரமாக செலவு பண்ணுறாங்களே, இவங்களுக்கு உரிய ஒரு கான்செப்டுக்குள்ளே உள்ளே போயிட்டோம்னா சம்பாரிச்சிடலாமே, பெருசாக காசு அடிச்சிடலாமே, அவங்களுக்கு தேவை ஆன்மீகத்தை பரப்பணும், அதை வெயிட்டாக பேசணும், அவங்ககிட்ட பேசி அப்படிலாம் பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. அப்படி நம்ம பேசி ஈஸி 10 பேர் மண்டையை கழுவுனோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அவன் சப்போர்ட்டுக்கு வந்துடுவான்.
ம்
அப்படி நம்ம ஆட்டையை போட்டு நம்ம பொழப்ப நடத்திக்கலான்ற ஒரு கும்பல். அந்த கும்பலை சேர்ந்தவன் தான் இந்த டுபாகூர். யார்? இந்த சின்ன மகாவிஷ்ணுன்ற ஒருத்தன்.
maha vishnu.
இந்த நாய் என்னென்னா, இது வந்து எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அலங்காநல்லூர்லேருந்து கிளம்புது. ஜல்லிக்கட்டு நடக்கிற ஊர் தெரியும்ல, அங்கேருந்து கிளம்பி என்ன பண்ணுதுன்னா, சின்ன வயசுலேயே கொஞ்சம் விவரமான பிள்ளையாக வளருது.
ஆமாம்.
வளர்ந்த உடனே இது என்ன பண்ணுதுன்னா, அந்த டிவியில் இருக்காங்க, யூடியூப்பில் ஃபேமஸ் ஆயிடலாம்னு சொல்லி இந்த டிவிக்குள்ளே புகுந்து அந்த சன் டிவியில் நடத்த அசத்த போகுது யாரில் எதையோ ஒன்று பேசுகிறான் காமெடி, அதில் ஒரு கும்பல் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான், அதில் ஒரு விருது கொடுக்குறான், அது ஃபெமிலியர் ஆயிடுறான்.
அசத்த போவது யாரு?
இப்படி இதில் பார்க்குறான். இதில் என்னென்னா கொஞ்சம் வயசாகுது, 15 16, படிப்பு ஏறலை. இந்த மகினி நாய் படித்ததே 10வது தான், 10 தான் படிச்சிருக்காரு, 10 படிச்சிருக்கு, அது பாஸ் பண்ணிச்சானே தெரில.
அதிகபட்சம் பத்தாது, முடிஞ்சுது. ஓ. ம்
ஆனால் பேச்சு வந்து பயங்கரமாக நிறையா பேர் நீங்கள் அசத்த போகுது யாரில் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவி ப்ரோக்ராம்லலாம் அருமையாக பேசுவாங்க, அருமையாக பாடுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது ஒன்று மட்டும்தான் அது அவர்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அப்படி பார்த்தா என்ன பண்ணுறாங்கன்னா, கச்சேரி கிச்சேரி கூப்பிட்றாங்க, மிமிக்ரி பண்ணுறதுக்கு இது இது அப்படின்னு கூப்பிட்டா 2000 3000 5000 தர்றாங்க. இதை வச்சு வாழ்க்கையில் எப்படி நம்ம கோடீஸ்வரன் ஆகிறது அப்படின்னோடனே பருவ வயது வருது அவனுக்கு, 16 17 வயசு ஆனவுடனே பார்க்குறான், இது இல்லை எதில் வருமானம் வருதோ அதுக்குள்ளே நம்ம போகணும்னு சொல்லி என்ன பண்ணுறான், ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறான்.
ம்.
ட்ரஸ்ட் மாதிரி ஒன்றை ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுறான்னா, ஏழைகளுக்கு உதவணுன்ற பேரில் போனோம்னா இன்றைக்கும் நிறையா பேர் வெளிநாட்டில் இருக்கிறவன் கிட்ட மண்டையை கழுவி லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க திருட்டு கும்பல் பெரிய அளவில் சென்னையை சுற்றி இயங்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த ட்ரஸ்ட்டு அந்த ட்ரஸ்ட்டு, ஏழைகளுக்கு இது பண்ணுறோம், இப்போ கைவிடப்பட்ட தாய்மார்களுக்கு இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னா சில பேர் கில்ட்டி ஃபீலிங்கில் அங்கே உட்காந்துருக்குவேன். ஐயோ எவ்வளோ வயசானவங்க இருக்காங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம், மாதம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறோம் அமெரிக்காவில், ஒரு 40,000 ரூபா கொடுப்போம், இல்லை மாதத்துக்கு ஒரு 4,000 ரூபா கொடுப்போம், ஏழைகளுக்கு நம்ம உதவுவோம். அவனுக்கு 4 லட்சம் வாங்குறோம், 4,000 பெருசு கிடையாது.
கண்டிப்பாக.
அங்கேருந்து அனுப்பி 4,000 4,000 வாங்கி 40 லட்சம் சம்பாதிச்சுட்டு இங்கே உட்காந்து காரில் போயிட்டுருக்க பல தெல்லவாரி நாய்ங்க இங்கே ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக இருக்குது. நிறையா ட்ரஸ்ட் இருக்குது, நிறையா அதில் 80% ஏமாத்துக்காரங்க தான், திருட்டு கும்பல் தான்.
ம். ம்.
ஒரு 10 பேரை பார்த்து கிழவி கிழவனா வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு கஞ்சியோ கூழ ஊற்றுவாங்க, அதுக்கு மாதத்துக்கு 10,000 கூட ஆகாது. ஆனால் 4 லட்சம் 25 லட்சம் வசூல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க நாய்ங்க நிறையா இருக்குங்க. இதை நம்பி காசு கொடுக்கணும்னு இருக்கான். ஸோ இப்படி இதில் வந்து நல்லா வருமானம் வருதுன்னா அதில் இறங்குறான்.
ம்.
அப்போ தான் சோசியல் மீடியா வருது. சோசியல் மீடியாவில் இவனுக்கு ஏற்கனவே அசத்த போவது யாரோ அதில் வந்து இருக்கும்போது இப்போ பாலான்னு ஒரு நடிகர் இருக்காப்புல இல்லை, அவன் உண்மையிலேயே வந்து அவன் வந்து வந்து மனமும் வந்து அவன் ஏதோ ஒரு இது வாங்கி கொடுக்குறான்.
ஆமாம்.
எதுனா ஒரு பைக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாப்புல.
பைக் வாங்கி கொடுக்குறாரு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது.
வாங்கி கொடுக்கும்போது அது அவனுக்கு ஒரு போதையாயிருது. அந்த பையன் உண்மையான சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதை பார்த்து வாலண்டியராக பல பேர் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இவன் என்ன பண்ணுறான், அந்த மாதிரி விஷயத்தை அடாப்ட் பண்ணுறான். அவன் விஜய் டிவிலேருந்து பண்ணான்னொடனே இவன் என்ன பண்ணுறான்னா, ஏழைகளுக்கு சோறு போடுறேன் அப்படின்ற மாதிரி இருந்தோன்னே இப்போ இவன் அசத்த போது யாரில் நல்லா பேசுவானா, வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புவாங்க, இதை வச்சு நம்ம மாதம் ஒரு அமௌண்ட்டு தேத்தலான்னொடனே அதே மாதிரி தேருது.
ம்.
அதுக்கப்புறமும் இவனுக்கு பேராசை விடலை. என்னென்னா மாதம் 4 லட்சம் 3 லட்சமா 5 லட்சமா இவ்வளோ தானே வருது, பெருசாக அடிக்கணும்னா என்ன பண்ணலாம்னு அடுத்து யோசிக்கிறான். சின்ன வயசுலேயே 20 வயசு 21 வயசு ஆகுது, இந்த அமௌண்ட்டை வச்சு ஓரளவுக்கு நல்லா வருது. அப்புறம் யூடியூப் ஆரம்பித்து போடுறேன், அதில் ஒரு வருமானம் வருது மாதம். உடனே அந்த யூடியூப் வருமானத்தை நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் அப்படின்னா அதை ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்கான். அதை வச்சுட்டு அதில் ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னு வைங்களேன், அதை வச்சு சாப்பாடு போடுறதுக்கு என்ன ஆக போகுது, ஒரு 100 பேருக்கு. அதை வீடியோ எடுத்து வேனில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி சாப்பாடு போடுறது, அதை பெருசாக வீடியோ எடுக்கிறது, ஆன்மீக தலங்களுக்கு போய் ஒரு ஆன்மீக இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறான் இவன், இது வந்து அமௌண்ட்டு கம்மியாக வருது, அப்போ ஆன்மீக நித்யானந்தெல்லாம் தனி நாடே வாங்கிட்டான், நம்ம வந்து 5 லட்சம் 4 லட்சம் வச்சுட்டு என்ன பண்ணுறது, நம்ம நாடை வாங்கிட்டால் நம்ம ஒரு ஊரை நாள் வாங்கணும் அப்படின்னோடனே இப்போ ஜகிக்கு வயசாயிருச்சு, அவரோட ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஏற்கனவே இதே அறுத்து போட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணி மண்டையிலையா மண்டையில் மண்டையில் ஆப்ரேஷன் பண்ணி வீக் ஆகி இன்னைக்கு கொஞ்ச நாளில் ஆளை காணாம், இப்போ சத்தத்தை காணான்னு ஜகி இடத்தை கொஞ்சம் பிடிச்சோம்னா கூட மார்க்கெட்டில் ஒரு 1000 கோடி 5000 கோடி சம்பாதிச்சிடலான்னு என்ன பண்ணுறேன்னா ஆன்மீகத்துக்குள்ளே இறங்குறான்.
மண்டே மண்டே. ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு வீடியோ பண்ணுறான்.
அதுக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று இது பண்ணார் இல்லையா?
இல்லை அவன் எல்லாத்தையும் அதாவது பல்காக அடிக்கணும், எதில் பல்காக பணம் வரும்ன்றதுல பூரா அவன் இறங்கிட்டான்.
ஆ. ம்.
அதையும் ரீச் பண்ணிட்டு அது பத்தலை அவனுக்கு.
ஆமாம், அது படம்
அனாமத்தை நாயாக சுற்றிக்கிட்டு இருந்தது. கச்சேரி கச்சேரியில் கொடுக்குற 2500 ரூபா 5000 ரூபா பத்தாமல் அனாதாசிரமம் ஆரம்பிக்குது. அதை போடுறதுக்காக யூடியூப் ஆரம்பிக்குது. இந்த வருமானம் மாதம் 5 லட்சம் 4 லட்சம்னு வருது. அது கூட அப்போ ஆளை சேர்க்குறான். பில்டப் கொடுக்குறதுக்கு 10 பசங்களுக்கு பணி நீ எல்லாம் போட்டு ஒரு வேனை வாங்கி இதெல்லாம் பார்த்து இதுக்கு தான் அது கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணோம்னா படம் ப்ரொடியூஸ் பண்ணுறன்ற பேரில் பல பேர்கிட்ட வசூலை போட்டு ஒரு அமௌண்ட் அடிச்சிடலாம், திரைத்துறையில் நுழையலான்னா இவனால் முடியல.
அது டைட்டில் கூட அருமையான டைட்டில் அது.
இது
நான் செய்த குறும்பு படத்தோட டைட்டில்.
அதான் பண்ணுறான். ஸோ அப்போ அதுலேயும் செட்டப் ஆகலைன்னா என்ன ஆகும்னா லேகியம் விற்க ஆகிடும். செக்ஸ் லேகியம் விற்றா செக்ஸில் வந்து எப்போவுமே பணம் வரும்.
ஆ.
அதான் எது எதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றி ஈஸியாக சம்பாதிக்கலாமோ அதில் இறங்குறான்.
ம் ம் ம்
ஸோ அப்போ அந்த லேகிய வியாபாரத்துலேயும் பெருசாக கோடிக்கணக்கிலலாம் வரல, ஆயிரங்கள் லட்சங்கள் வருது.
ம். ஸோ இவரோட லட்சியமே கோடிகள் தான்.
கோடிகள் பல கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் தான் அவன் லட்சியம். ஜக்கி வாசுதேவ தான் அவன் குரு.
ம். குரு.
ஸோ அப்படி இருக்கும்போது ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் என்ன கை வச்சாங்களோ, மூளை இருக்குன்றதை கண்டுபிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணாங்களோ, அன்னைக்கே இவங்கெல்லாம் வந்து ரெண்டாவது இடத்துல இன்னொரு சாமியார்லாம் இருப்பான், கார்பரேட் சாமியார். நீங்கள் இவங்க பூராமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம பகவான் ரஜினி ஃபாலோ பண்ணிடுவாங்க. அவர் என்ன காஸ்டியூம் போட்டிருக்காரு, எப்படி தாடி வச்சுருக்காரோ, மகாத்ரேயான்னு ஒருத்தன் இருக்கான்.
ம்.
அவன் பார்த்தீங்கன்னா அப்படி ரஜினிஸ் வேஷம் போட்டிருப்பான், தாடி வச்சு மேலே அந்த டர்பன் போட்டிருப்பான்.
இந்த குள்ளாம்பு.
ஜக்கி வந்து அதே தான் போட்டிருப்பான், தாடி வச்சு அதே ரஜினிஸோட பாலிசி, ரஜினிஸோட மெடிடேஷன் அப்படியே காப்பி பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். அதே மாதிரி இவன் வந்து என்ன பண்ணுறான், ஜக்கியை ஃபாலோ பண்ணுறான்.
ம்.
ஜக்கியை ஃபாலோ பண்ணி ஆன்மீகத்துக்கு, ஆமாம் ஆமாம் அந்தந்த காலகட்டத்தில் அதில் பெரிய அமௌண்ட் அடிச்சிடலாம், ஜக்கிலாம் லட்சக்கணக்கான கோடிகள் ஆயிரக்கணக்கான கோடிகள் அடிச்சிட்டானேன்னு சொல்லி அதெல்லாம் நம்புகிறாங்க அப்படின்னு உடனே அதில் இறங்குறான்.
ஜக்கியே காப்பி, அந்த காப்பிக்கு இது.
பவர் வந்துருச்சுன்னா நீங்கள் பிரைம் மினிஸ்டரே நம்ம இதுக்கு வருவாங்கன்ற ஒரு இது இருக்கு இல்லையா, பிரைம் மினிஸ்டர் வருவாங்க, பிரசிடென்ட் வருவாங்க அப்படிங்கும்போது அதில் இறங்கிட்டோம்னா கோடிக்கணக்கில் சம்பாரிச்செல்லாம் சேஃப்டி வேறு. அதுக்கு நம்ம பிஜேபியை உள்ளே நுழைக்கணும்னு இந்த படத்தில் இறங்குனா படம் ஃபெயிலியர், எடுக்கவே முடியல.
ம் ம்
அடுத்து என்ன பண்ணால் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு, காசு தராங்க, இந்த மாதிரி செயல்பாட்டுக்கெல்லாம் காசு தராங்க, நம்ம அவங்கள அடைக்கலமாகி பெரிய அளவுக்கு ரீச் ஆயிடலான்னு தான் டக்குன்னு ஆன்மீகத்தை கையில் எடுக்கிறான்.
ம்.
கையில் எடுத்து என்ன பண்ணுறான்னா, இவன் தான் பேச தெரிஞ்சவனாச்சு. இப்போ நீங்கள் வந்து இது மாதிரி தான் இந்த படம் வந்தது இல்லை, சதுரங்க வேட்டை மாதிரி தான்.
சதுரங்க வேட்டை.
அதில் பேசுவாப்புல இல்லை ஒரு 5 நிமிஷம் டைலாக்கு, அந்த ஒரு கோடீஸ்வரனை அந்த கவசத்தை வாங்க வைக்கிறதுக்கு எப்படி பேசுவாப்புல, அதுதான் ஹைலைட் அந்த படத்தில் சீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் உண்மையும் இருக்கணும், ஆனால் அது பொய்யா.
பொய்யாவும் இருக்கணும். இதுதான் இந்த கான்செப்டை பார்க்குறேன். இந்த படத்தை பார்த்தோன்னே இதுதான் வழி அப்படின்னு சொல்லி இறங்கிடலாம்.
ம்.
ஏமாறுறவனா ஏமாத்துறதுன்னு அப்படி இறங்கணுன்னா ஆன்மீகத்தில் இறங்கி அதில் பவுடர் அடித்து காவி துண்டெல்லாம் போட்டு பிஜேபிக்காரனை கவர் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளே உள்ளே போய் அவன்டா காசு ஆட்டையை போடுற மாதிரியும் அவன் பேஸில் ஆசிரமத்தை அமைச்சு பெரிய அளவில் ஒரு ஆன்மீகவாதியாக வரலன்ற மாதிரி. இதை பார்த்தோன்னே ஒரு சில்லற நாய் ஒன்று சுற்றிட்டு இருக்கும்ல, ஒல்லியாக ஒன்று பிச்சைக்கார நாய் மாதிரி ஒன்று சுற்றிட்டு இருக்கும். அது எந்த அகோரின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்துச்சு.
அகோரி. ஆமாம்.
அதுவும் இதே ஸ்டைல் தான் அது. ஆனால் அதுக்குள்ள அறிவுக்கு அது அவ்வளோதான் பண்ண முடிஞ்சிருக்கு, ஆயிரங்கள் தான் வந்திருக்கு. சரியா? இவன் பார்த்துருக்கான் அந்த மாதிரி போய் நம்ம யூடியூப்பில் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த உடையெல்லாம் போட்டு அகோரின்னு சொல்லாமல் நம்ம ஜகி தான் தலைவர், நமக்கு அந்த ஸ்டைல்லையே நம்ம போவோம்னு சொல்லி.
ஆனால் இதில் இந்த இவர் பரவாயில்ல போல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி, இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்களே, அவர் பாவம் எதை நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு ஒருத்தர்.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் ஆயிரங்கள் தான் வருது. அவன் அகோரி இகோரின்னு வேஷம் போட்டு யூடியூப்பில் 4 இடத்துல கூப்பிட்றான், காசு தேராது, பப்ளிசிட்டி விடுவோம், 4 பேர் பார்ப்பான், லட்சக்கணக்கில் போவோம்.
ஆமாம்,
அது யூடியூப்காரங்களுக்கு தான் லாபம், லாபமே தவிர அவனுக்கு கிடையாது.
அது நமக்கு தான் இவர்.
அவன் அகோரி இகோரின்னு போய் ட்ரெயினுக்கு காசெல்லாம் பிச்சை எடுத்து தின்னுட்டு அந்த நாய் வந்துச்சு. அதை வச்சு இவங்க அடிச்சிட்டாங்க காசு. பெட்டி ஈட்டின்னு எடுத்து எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம் பார்த்தா நம்ம போய் கஷ்டப்பட்டு மண்ணில் படுத்திருந்து பிச்சை எடுத்து சோறு தின்ட்டு வந்திருக்கோம். இவங்க நம்மளையும் வச்சு நம்ம பொண்டாட்டியும் வச்சு இவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அப்போ இவன் பார்த்துருக்கான், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னோடனே பெரிய இவன் தெளிவான ஆள், இவன் வந்து அந்த மாதிரி லூசு கிடையாது.
ஆனால் இந்த பையன் இவன் தெளிவு போல.
அதனால் இவனும் 10வது தான் ஃபெயிலு தான், அவனும் 10வது ஃபெயில் தான். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் கொஞ்சம் அறிவாளி, பிரச்சனை இருக்குல்ல.
இந்த 10வதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இவங்கெல்லாம் வேகமாக வளர்றதுக்கு நீங்கள் 10வது முடிச்சு +1 +2 first year second year எவன் உட்காந்துலாம் நான் சொல்லித்தரேன்டா நீங்கள் படிக்கிட்டான்னா உண்மையிலே இவங்க அறிவாளி தான்.
college second. ஆமாம்.
10வது படித்து காலேஜ் முடித்து பிஇ முடிச்சுட்டு சொமாட்டோவில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான், அவனோட அறிவாளி தான்.
ம்.
அவங்க அப்பங்காசு ஒரு நான் பல லட்சத்தை செலவு பண்ணி பிஇ முடித்து வேலை கிடைக்காம, ஆனால் இவன் வந்து 10வது கூட படிக்காமல் என்ன பண்ணுறான்னா டோட்டலாக 10,000 கோடி ஆட்டையை போடணுன்ற மாதிரியான ஆள் ஆன்மீகத்தில் இறங்குறான். அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணுறான். 5வது தொழில் இது, லேகியம் விற்கிறான். அப்புறம் வந்து ஏழை அனாதைகளை வச்சு வெளிநாட்டுக்காரன்ட்ட காசு அடிக்கலான்னு பார்க்குறான்.
ட்ரஸ்ட்டு.
அதில் சில ஆயிரங்கள் தான் தேருது. அதுக்கு முன்னாடி அசத்த போவது யாரில் மிமிக்ரிக்கு 2000 ரூபா தான் தர்றாங்க, அது தேரல.
ம். ம்.
ஸ்டாண்டப் காமெடின்னு ஒன்று தனியாக போய் இறங்குறான், அதில் 5000 ரூபா தான் கிடைக்குது.
ஆமாம். ம்.
அதுக்கு அடுத்து அனாதைகளை அடகு வச்சு அதில் 50,000 1 லட்சம் தான் கிடைக்குது. அதுக்கடுத்து லேகியை விற்கிறான், 1.5 லட்சம் 2 லட்சம் தான் கிடைக்குது. இது என்னடா அடுத்து படம் எடுக்கிறான், அதில் 10 லட்சம் 15 லட்சம் தான் கிடைக்குது. இவன் எப்படா இவங்க 1000 கோடி சம்பாரிச்சாங்க ஜக்கி வாசுதேவங்கெல்லாம்? இப்படி போகிறான், பிஎம்டபிள்யூவில் போகிறாங்க, பென்சில் போகிறாங்க, பைக்கில் சுற்றுறாங்க, அமெரிக்காலன்றான், ஆஸ்திரேலியான்றான். அந்த இடத்த எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீச் பண்ணுறாங்க
இல்லை, இது எங்கே கற்றுக்கிறாரு சார் இந்த இப்படி ஒரு பண்ணுறது?
தானா. இதெல்லாம் வந்து சுயம்பா வர்றது, சுய அறிவுங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறான்னா, டே ஒருத்தனை விடுறான், ஒருத்தன் அவனை சவால் விட்றான்னு வைங்களேன், டே நான் பிஇ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி அமெரிக்காவில் வேலைக்கு சேர்ந்து 10 வருஷத்தில் பாடுறான்னு 10th சொல்கிறான் ஒருத்தன், நான் எப்படி இருக்கேன் பாடுறான் அமெரிக்காவில்.
ஆ.
இவன் சொல்கிறான், நீ வந்து பிஇ முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உனக்கு பாஸாக இருப்பேன் பாடுறான்றான்.
அப்போ என்ன படிக்க போகிறேன்றான்? நான் இதோட படிப்பை விட போகிறேன்றான். டேய், 10th முடிச்சு பிச்சை தான்டா எடுக்கணும், யார் பிச்சை எடுக்கிறான்னு பார்த்துக்கலான்னு அவனுக்கு சவால் விடுறான். அதோட விளைவு தான் அவன் பிஇ முடித்து அமெரிக்கா போகிறதுக்குள்ளே இவன் தமிழ்நாடு அரசையே பிடிச்சி பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம் அன்பில் மகேஷ்.
மினிஸ்ட்ரியை மண்டையை கழுவி.
ஆ
ஆனால் இதில் அன்பில் மகேஷை தப்பு சொல்ல முடியாது. பிஏவை தான் அடிக்கணும், உருட்டி போட்டு இப்போ ஊரை போட்டு அடிக்கணும்னு வச்சுங்களேன்.
ம்
எப்படியா இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் மினிஸ்டர்கிட்ட. அன்பில் மகேஷ் எல்லாத்தையும் செக் பண்ணி அவனை பேசி யார் அவன் வீடியோ என்னன்னெலாம் பார்க்க முடியாது. ஒருத்தன் வந்து மினிஸ்டரை பார்க்குறான், ஒரு கான்செப்டோடு வரான்னா அந்த நாய் யாருன்னு பார்க்க வேணாமா? நல்லவனு வருவான், அறிவாளியும் வருவான், பெரிய கான்செப்டை வச்சு பேசுகிறவங்களும் வருவாங்க, பெரிய ஞானிகளும் வருவாங்க, பெரிய படித்தவர்களும் வருவாங்க, எல்லா தரப்பும் வரும். நாய் நரி கூட வரும். இல்லை இப்போ ஏதோ ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறவங்க வருவாங்க, சில பேர் கோரிக்கை கொடுக்குற ஏழைகள் வருவாங்க. இவர்கள்லாம் வேறு நல்லவர்கள். தீய சக்திகளும் வரும். ஒரு அமைச்சர், ஒரு பெரிய. அப்போ இதை கூட நீங்கள் வந்து பிரித்து பார்க்கக்கூடிய சக்தி இல்லாமல் நீங்கள்லாம் எப்படி பிஏவாக இருக்கீங்க? ஒருத்தன் வரான்னா மினிஸ்டரை மீட் பண்ண விட்டுருக்கீங்க. அது ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாரும் தான் எடுப்பான். ஒரு விஐபியாக ஒரு நடிகராக இருந்தால் கூட நின்று ஃபோட்டோ எடுப்பான். இவன் மொல்ல மாதிரியா திருட்டுனா ஏன்னு யாருக்கு தெரியும்? அது பிரச்சனை இல்லை. மினிஸ்டரோட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கான்றதுனால ஒரு நாளைக்கு 500 பேர் 100 பேர் ஃபோட்டோ எடுப்பான். அதனால மினிஸ்டருக்கு லிங்க் இருக்குது, மத்திய அமைச்சருக்கு லிங்க் இருக்குது, மோடிக்கு லிங்க் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ரைட்டா? அதே நேரத்தில் இவன் நெருங்கி ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணுறான்னா அப்பாயின்மெண்ட் வாங்காமல் பார்க்க முடியாது. இந்த பிஏலாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அவனை மீட் பண்ணால் அந்த ஃபோட்டோ காமிச்சு தானே டீச்சரை ஏமாத்துறான், பள்ளிக்கல்வித்துறையை ஏமாத்தலை.
பள்ளி கல்வித்துறையை
அவன் என்ன பண்ணான்னா அந்த பிரின்சிபால் அந்த லூஸாக இருந்தது.
புரிஞ்சு அந்த அணுகிற அந்த பள்ளிக்கூடங்கள்.
ஆமாம், அந்த பிரின்சிபால் லூஸு.
ம்
இவனெல்லாம் ஒரு ஆன்மீகவாதின்னு நினச்சிருக்கு பாருங்க. அது எவ்வளோ பெரிய அறிவிலியாக இருக்கும். அது பாடம் எடுத்து படித்து இந்த பிள்ளைங்கள்லாம் போய் எந்த அளவுக்கு போய் முட்டாளாகிறது பாருங்க.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா சார், சில மாதங்களுக்கு முன்னாடி இல்லை வருடங்களுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், தாமு அவர்கள், நடிகர் தாமு அவர்கள் ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் வந்து ஸ்கூலில் போயிட்டு வந்து பேசுவார். கண்ணை மூடி அவங்க பசங்கள்லாம் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து அவங்க பெற்றோர்களை நினச்சி பாருங்க அப்படி இப்படின்னு சொல்ல, அதே கான்செப்ட் தான் இதுவும்.
ஆமாம், தாமு வந்து போன ஜென்ரேஷன் காமெடியனுங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்
போன ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன் காமெடியன் தாமு. அப்போ தாமு பேசுறது ஸ்கூலில் ஒர்க் அவுட் ஆகுன்றப்ப தான் இவன் வந்து ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குங்க. இது நல்லா போகுது, ஆனால் வருமானமும் வரணும் இவனுக்கு. அப்போ தாமுவால் சம்பாதிக்க தெரியாது.
ம்
தாமு வந்து ஒரு காமெடியன், வீணாக போன வயதான ஃபெயிலியராக போன ஒரு காமெடியன். வயசான காலத்தினால இப்போ பிரபலம், சினிமா பிரபலம், விஜய் படத்தெல்லாம் நடிச்சிருக்காருன்றனால கூப்பிட்றாங்க. புரியுதா உங்களுக்கு? கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அது ஒரு லூசு கும்பல். முதல்ல இவங்களெல்லாம் கூப்பிட்டு பள்ளி கல்வித்துறை பள்ளிக்கூடத்தில் பேச வைக்கிறதுன்றதே தப்பு.
ம் ஆமாம், இது ஒரு ஆன்மீக சொற்பொழிவுன்றதை அவங்களும் பார்த்துருப்பாங்க இல்லையா முன்னாடி?
இல்லை, பார்த்தவொடனே நிறுத்தடான்னு சொல்ல வேண்டியதானே.
ஒருத்தர் மட்டும் சொன்னார்.
அதை தான் சொல்கிறேன். அவன் தான் தன்மான முக்க தமிழன். இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சங்கிகளோ திருட்டு நாய்ங்களோ இது மாதிரி ஆன்மீகன்ற பேரில் உள்ளே புகுந்து மடை மாற்றக்கூடிய இது பண்ணுறவனா எவனும் நுழைய முடியாதுன்ற காரணம் அந்த தமிழாசிரியர் போன்ற ஒருத்தர் இருப்பான், அவன் ஊரே அடித்து துரத்திடுவான். இது இன்னைக்கு நேற்று இல்லை, 2000 வருஷமாக தமிழர்கள் அதை தான் செஞ்சான். 300வது வருஷம் கிபி 300 ஏன்னா பல்லவர்கள் வரான், எங்கேருந்து வரானே தெரில, சமஸ்கிருதத்தை பூத்துறான், கல்வெட்டு பூரா சமஸ்கிருதத்தில் அடிக்கிறான். ஒரு நாயும் கண்டுக்கிறவே இல்லை, ஒருத்தரும் ஒரு தமிழனும் கண்டுக்கல. புரியுதா? நீ மன்னனா இருக்க, எங்கேயோ கல்வெட்டு போடுற, உன் கல்வெட்டை படித்தா தானே. அவன் எதுக்கு ஒரு தகவலை கடத்தணும்னு தானே கல்வெட்டு போடுறான். மன்னர் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நீ பண்ணுன்னு. மனுஷனா கூட மதிக்கலை. பார்த்தா எவனுமே கண்டுக்க மாட்டான், படிக்க மாட்டான். நம்ம சொல்கிற உத்தரவு பண்ண எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, எதுக்கு ஏன் சமஸ்கிருதத்தில் சொல்கிறேன்னொடனே அப்புறம் என்ன பண்ணிட்டான், ஏன்னா பிற்காலத்தில் 4ஆம் நூற்றாண்டில் தமிழ்லையும் சமஸ்கிருதத்துலேயும் அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மண்ணை வந்து நம்ம கவர்னர் மாதிரி என்ன பண்ணுறான்னா, திருக்குறள் இதெல்லாம் எடுத்து படிச்சுட்டு இப்போ தமிழ் இன்னும் கொஞ்ச நாளில் பேசிடுவேன்னார்ல, இன்னும் கொஞ்ச நாளில் முழுசாக தமிழனை பற்றி படித்து விட்டால் தமிழனாகவே மாறி தமிழர்களுக்கு அடிமையாக நான் இனி பீகாருக்கு போக மாட்டேன்னு இங்கேயே செட்டில் ஆகி ஒரு இந்த ஜியு போப்புன்னு இல்லை வீரமாமுனிவர், அவர் தன் பேர், ஒரு வெள்ளைக்காரன் தன் பேரை மாற்றிக்கிட்டு ஒரு தமிழ் முனிவராக மாறினார்ல, அந்த மாதிரி கூட ரவி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம். ம். அது நீங்கள் சொல்கிறது ஏதோ ஒரு நல்ல படம் சார். வடிவேல் கிட்ட வந்து தமிழ் பேசுறதுக்கு வட்டிக்கு காசு வாங்கிட்டு இருப்பாரு, அப்புறம் தமிழ் ஆசிரியராகவே மாறிடுவார்.
மாறிடுவார். இதுதான் தமிழனுடைய, இது வந்து காமெடி கிடையாது.
இல்லை, அந்த காமெடியில் அது மாதிரி வரும்.
இது வந்து தமிழை படித்து விட்டால் அவர்கள் என்ன பண்ணால், தமிழனை படித்து விட்டால் தமிழ்நாட்டில் இருந்துட்டான்னா அவனுக்கு எதிராக தான் முதல்ல வருவான், அவனை அழிக்கணும்னு தான் வருவான்.
அது
அவனுக்கு தன்னுடைய மொழியை கற்றுக் கொடுக்கணும், தன்னுடைய சப்பாத்தியை வாயில திணிச்சிடணும், சப்ஜியை காதுக்குள்ளே திணிச்சிடணும், புரியுதா? அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ரோலை கொண்டாந்து எதுலையா திணிக்கணும்லாம் வருவான். கடைசியில் நல்ல சோத்தை போட்டு சாம்பாரை குழச்சி அடித்து கொஞ்சம் தயிரையும் ஊற்றி அடித்து சாப்பிட்டுட்டு தேவாமிர்தமாக இருக்குன்னு இங்கேயே உட்காந்துருவான்.
ஓரமாக போய் படு, சாப்பிட்டியா, ஓரமாக போய் படு போ.
ஆமாம், உரமா சாப்பிட்டே படுறான்ற மாதிரி 3ஆம் நூற்றாண்டுலேருந்து இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, பல்லவர் காலத்துலேருந்து. அந்த மாதிரி ஒரு வாத்தியார், ஒரே ஒரு வாத்தியார் பார்த்துட்டே இருந்திருப்பாரு, என்னடா இவன் மோட்டிவ்,
இல்லை, அவருக்கு பார்வை வேற தெரியாது. அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வேறு, காதுலயே
அது பெரிய விஷயங்க. இதுதாங்க வந்து தமிழனுடைய எனக்கே புல்லரிக்குதுங்க. எப்படின்னா, நீ தமிழை எதிர்த்தால் எனக்கு வந்து கண் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வாய் இருக்கணும்னு அவசியம் இல்லை, காது இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த உறுப்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மனிதனாக இருந்தால் போதும், ஒரு தமிழன் அவன். அந்த தமிழை வந்து எவனையும் விரட்டுவான்றதுக்கு அந்த தெய்வத்துக்கு நிகரானவர், தமிழ் முருகனுக்கு நிகரானவர் தான் அந்த ஆசிரியர். புரியுதா? கண் பார்வையிடுற அவர் ஒருத்தனை ஓட ஓட விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை பண்ணியிருக்காருல்ல, இதுதான் வந்து தமிழன், இதுதான் திராவிடம், இதுதான் பெரியார் சொன்னது. நீ கடவுளை பார்த்ததே இல்லை, மனுஷனை கூட நீ பார்த்ததில்லை. ஆனால் ஒரு மனுஷன் எதற்காக பேசுகிறான் என்பதை அறிவு தான் உனக்கு முக்கியம் அப்படின்றத அந்த இதே ஒரு ப்ரூவா. உனக்கு அறிவு முக்கியம் அப்படின்னா உனக்கு கண் பார்வை தேவையில்லை, எதுவுமே உனக்கு தேவையில்லை. அறிவை மட்டும் நீ ஷார்ப்பாக வச்சிருந்த அப்படின்னா எவனையும் விரட்டலாம் அப்படின்றது இது ஒரு மாபெரும் தத்துவம் அந்த ஆசிரியர் செய்தது. அந்த ஆசிரியரை எவ்வளவு பாராட்டினாலும் தவிர அவரை வந்து தமிழக அரசு ஒரு விருது கொடுத்து அவரை மேலே மேலும் மேலும் அவர் உயர்த்தணும்.
இல்லை, அதற்கான அவரை மேடையில் வச்சுட்டு தான் அன்பில் மகேஷ் பாராட்டியிருக்காரு, அவரை வந்து இது பண்ணியிருக்காரு.
அதான்
இதில் இந்த பையன் அவர் பண்ண வேலைகளை வந்து அந்த ஆசிரியர் வந்து கேள்வி கேட்கும்போது வந்து ரொம்ப ரூடாக வந்து நீங்கள் யார், நீங்கள் என்ன, அவரை விட பெரிய ஆளா, இவரை விட பெரிய ஆளா, சிஇஓ விட பெரிய ஆளா?
இந்த நாயை வந்து செருப்பால் அடித்து தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும். அது வந்து ஆன்மீக பிரச்சாரம் பண்ணக்காக கிடையாது. அது செய்தது அந்த முட்டாள் ஆசிரியை, யார் தலைமை ஆசிரியை வந்து முட்டாள் தலைமை ஆசிரியை ஒருத்தனை வந்து ஜட்ஜ் பண்ண தெரியாமல் அங்கே கொண்டாந்து விட்டதை அந்த பொம்பளையை தூக்கி டிரான்ஸ்ஃபர் போடணும், துரத்தி விடணும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இவன் ஒரு திருடனாக இருந்தால் கூட அவனை கூப்பிட்டீங்கல்ல, நீங்கள் தான் வரவேற்றிருக்கீங்க, அதனால் அவனை அந்த ஆஸ்பெக்டில் குறை சொல்ல முடியாது.
ஆமாம்.
அவன் ஏதோ ஒரு இதை பற்றி அவனுக்கு தெரிஞ்சதை பேசுகிறான்னு வைக்கலாம். ஆனால் அவன் வந்து நீ யார் யாருன்னு கேட்டான் பாருங்க, அதற்காக அவனை உள்ள தள்ளணும்.
ம்.
அவன் பிரச்சாரம் பண்ணக்காக கிடையாது. அவன் எந்த இதை வந்தால் அவனை கூப்பிட்டுட்டாங்க, அவன் வந்து பிரச்சாரம் பண்ணுறான், ரைட் ஓகே. அவனை கூப்பிட்டது யார்? தலைமை ஆசிரியை. அந்த அம்மாவை ட்ரான்ஸ்ஃபர் போட்டு அது மேலே வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணணும். அது ஓகே, ஏதோ நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் இவனை உள்ளே வைக்கணும். காரணம் என்னென்னா, யாருன்னு கேட்டான் பாருங்க, ஒரு ஊனமுற்றவர் பார்வையற்றவர்னு தெரிஞ்சும் யாருன்னு கேட்டான்னா, எங்கள் எதுக்கடா கேட்டேன், நீ யார், நீ யாரா முதல்ல? அவனை வந்து நிச்சயமாக அவன் மீது வழக்கு தொடரணும் அப்படின்றது தான் ஒரு முடிவாக இருக்கும். தமிழர்களை எதிர்த்தும் தமிழை எதிர்த்தும் தமிழர்களை வந்து வேறு பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று எவன் இறங்கினாலும் சரி, 3ஆம் நூற்றாண்டில் பல்லவன் அடி வாங்கின மாதிரி, ஏன்னா இன்றைக்கு இல்லை இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் சரி, தமிழ் மண்ணில் தமிழனுக்கு எதிரான எந்த செயல்பாடுகள் இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் அவன் அடித்து துரத்தப்படுவான். அதுக்கு ஒரு காலம் இருக்குது. ஒரே நாள் அவனை அடித்து துரத்துறவனு இருக்குது, மாதக்கணக்காக ஆகலாம், வருஷக்கணக்காக ஆகலாம். இந்த இப்போ இவன் தலை தூக்கணுன்னே மண்டையில் அடிச்சிட்டான் இல்லை, அவ்வளோதான். இனி எவனுமே இவனை கூப்பிட மாட்டாங்க. ஏன் பிஜேபி கூட்டத்தில் அதில் இதில் வேணா போய் பேசலாம், இல்லை கட்சியில் சேர்ந்துடலாம். அவனை ஓட ஓட அடிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்பட்டிருக்கு. அமைச்சருக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள்னா அமைச்சர் கிடையாது, அமைச்சர் பிஏ வர்றவன் யாருன்னு பார்த்து சொல்லுங்க. மித்தவன் வந்தால் மட்டும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க, எத்தனை கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, கூடுதல் கவனம் தேவைப்படுது இல்லையா இதில், இந்த விஷயத்தில்?
ஆமாம், ஏமாத்துறவனை மட்டும் உடனே விட்டுறீங்கல்ல. மித்தவன் வந்தான்னா இல்லை, ஒரு கட்சிக்காரனே வரானா எத்தனை நோண்டு நோண்டுறீங்க? ம்,
இல்லை, இதில் முக்கியமாக கருத்தாக எல்லாரும் பார்க்கப்படுவது, அதில் அவர் பேசும்போது அந்த மகாவிஷ்ணு அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, நீங்கள் வந்து அழகாக பிறக்காததுக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண பாவம் தான் காரணம், நீங்கள் பாவம் புண்ணியம்.
அதுதாங்க அவன் பேசுனது பூராமே டுபாக்கூர் தாங்க. அது ஒரு டுபாக்கூர் எச்ச நாய் தாங்க. அந்த நாய் வந்து ஆன்மீகவாதியாக சம்பாதிக்கும். ஒவ்வொரு ட்ராவலாக வருதுன்னா தான் சொல்லிட்டேன். சினிமாவில் பெருசாக பணம் வரும், அதில் இறங்கி அடி வாங்கிருச்சு. மிமிக்ரியில் இறங்கி அடி வாங்கிருச்சு, 2000 3000 தான் தராங்கன்னு. ஏழைகளை வைத்து அனாத ஆசிரமம் நடத்தி பணம் அடிக்கணும்னு பார்த்துருக்கு, அது லட்சங்கள் தான் வருதுன்னு அதை விட்டுருச்சு. ஆன்மீகத்தில் இறங்குனா பிஜேபியோட சப்போர்ட்டோட வந்துடலான்னு இதில் இறங்கியிருக்கு. ஆரம்ப காலம் பிஜேபி சப்போர்ட்டர்லாம் அவன் கிடையாது. இவனாக உள்ளே போகிறான். போய் அவங்கள பிடிச்சிட்டோம்னா அவங்க பெரிய அமௌண்ட்டு தருவாங்க, நம்மளும் ஆன்மீகத்தில் செட்டில் ஆகிடலான்னு இறங்குனா, இறங்குனவுடனே செருப்படி வாங்கிட்டு அந்த நாய் போயிடுச்சு. அது பிரச்சாரம் பண்ணது, இதை சொல்லுச்சு அதை சொல்லுச்சுன்றதை தாண்டி அது அடித்து துரத்தப்பட்டது.
ம்.
இதுதான். இனி வந்து திருப்பி அது மிமிக்ரி கச்சேரியில் பண்ணி பொழப்பு நடத்தினா உண்டு. தமிழ்நாட்டில் இனி அதை கூப்பிடுவாங்களான்னு தெரியல.
கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய அளவில் தவிர்க்கப்படணும். ஏன்னா மாணவர்கள் மத்தியில் இந்த மாதிரியான விஷம கருத்துக்களை வந்து பரப்புறன்றது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. மிக்க நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்கின் சார்பாக மிக்க நன்றி.